இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்மை பார்த்து நாம் கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால், நான் உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா? சபைக்கு செல்கிறோம், ஆராதனை செய்கிறோம், பாடல்கள் பாடுகிறோம். ஆனால் அது மட்டுமே ரட்சிப்பின் அடையாளமா?
இன்றைய அனுதின தியானம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ரோமர் 8:9. இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்மை பார்த்து நாம் கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால், நான் உண்மையிலேயே இரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா? சபைக்கு செல்கிறோம், ஆராதனை செய்கிறோம், பாடல்கள் பாடுகிறோம், ஆனால் அது மட்டுமே இரட்சிப்பின் அடையாளமா? இது மட்டும் இரட்சிப்பின் அடையாளம் இல்லை. தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, இரட்சிப்பு என்பது வெளிப்புற மாற்றம் அல்ல, அது உள்ளார்ந்த வாழ்க்கையின் மாற்றம். இரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையின் முக்கிய அடையாளம் அவர்கள் ஆவிக்குட்பட்டவர்களாக வாழ்வதே ஆகும். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5:17. முன்பு நாம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக இருந்து மாம்ச இச்சைகளின்படியே நடந்தோம். மாம்சமும் மனமும் விரும்பினவற்றை செய்து சுபாவத்தினாலே கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். இப்பொழுது நாம் பாவத்தின் ஆளுகையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு உட்பட்டு ஆவிக்குள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவரால் நாம் வழிநடத்தப்பட வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் என்றென்றைக்கும் வாசம் செய்பவர். எனவே நாம் தேவனுடைய ஆலயம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 3:16. நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். யோவான் 14:16-17 வரை. இரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை தன்னிச்சையாக வாழ முடியாது. அவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுதல் நம்முடைய சிந்தையிலிருந்து தொடங்குகிறது. நம்முடைய எண்ணங்களில் நாம் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கும் போது அது முடிவில் நம்மை மாம்சத்திற்குரியவர்களாய் மாற்றி பாவத்திற்கு நம்மை வழி நடத்துகின்றது. அப்பொழுது நாம் மாம்சத்தினால் நாம் நடத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோம். நமக்குள் இச்சை, அகந்தை, உலக ஆசை, சிற்றின்பங்கள் செயல்படுகிறது. ஆவியினால் நாம் நடத்தப்படும் போது நமக்குள் தேவ சித்தம், தாழ்மை, சமாதானம், எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக செய்தல், நித்திய மகிமையை நாடுதல் போன்றவைகள் காணப்படுகிறது. எனவே நாம் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ரோமர் 8:5. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ரோமர் 8:1. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.